அதகப்பாடி பகுதியை சேர்ந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் வணக்கம். நான் இந்த பகுதியில பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக மாம்பழ சின்னத்தில் போட்டியிடுகிறேன். அதை இப்ப சொல்லிக்கிறேன், ஏன்னா இவ்வளோ கூட்டமா இவ்வளோ வந்திருக்கீங்க, உங்களை பார்த்ததில் மகிழ்ச்சி. நான் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், மாண்புமிகு பாரத பிரதமரின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், அண்ணன் டிடிவி அண்ணனின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், அண்ணன் ஓபிஎஸ் அண்ணனின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், வி.கே. வாசன் அண்ணனின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இங்கே நான் போட்டியிடுகின்றேன். இங்க வந்து நிறைய காலையிலேருந்து நான் இந்த பகுதியில இருக்கிறேன். ஒரு 15-20 நாளா இங்கே தான் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்துட்டு இருக்கிறேன். ஒரு 15 வருஷமா இந்த ஏரியாக்கெல்லாம் வருவேன். திருமணங்கள் அந்த மாதிரி விசேஷங்களுக்கு எப்போ வந்தாலுமே தண்ணி பிரச்சனை தான் இருக்கும். எப்போ கேட்டாலும் தண்ணி பிரச்சனை தீரலை, தண்ணி பிரச்சனை தீரலைன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. சரி, இப்ப தீர்ந்துடும் அப்ப தீர்ந்துடும் நானும் சொல்லுவேன். அப்புறமா மருத்துவர் ஐயா ஏதாவது ஒரு போராட்டம் பண்ணும்போது எனக்கு தெரியும். மருத்துவர் அன்புமணி அவர்களும் பார்த்தீங்கன்னா நிறைய கையெழுத்து இயக்கம்லாம் பண்ணாங்க. எதுக்காக? தண்ணி பிரச்சனைக்காக தான். தண்ணி பிரச்சனை தீர்க்க வேண்டும் என்பதற்காக மருத்துவர் ஐயா ரொம்ப வருஷமா போராடி ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் கொண்டு வந்தாங்க. அது பாதியில தான் நிக்குது. அந்த திட்டத்தை கூட அவர் ஐயா கொடுத்த அழுத்தத்தினால்தான் கொண்டு வந்தாங்க. இல்லைன்னா அது கூட யாரும் கொண்டு வந்திருக்க மாட்டாங்க. அதே போல Dharmapuri காவிரி உபரிநீர் திட்டம், அந்த திட்டம் வந்ததுன்னா Dharmapuri மாவட்டத்துடைய இது பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடும். தண்ணி வந்து எல்லா ஏரி குளங்களும் நிரம்பிடும். நமக்கு வந்து வருஷம் முழுக்க தண்ணி இருக்கும். அந்த தண்ணி இருந்ததுன்னா நம்ம விவசாயமும் பண்ணிக்கலாம், குடி தண்ணீருக்கும் பிரச்சனை இல்லை, ஆடு மாடு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். ஆனா அந்த திட்டத்தை கொண்டு வருவதற்கு யாருக்குமே மனசு இல்லை. இப்ப வந்து தேர்தல் வாக்குறுதி அந்த திட்டத்தை கொடுக்குறாங்களா? ஏன் இதுக்கு முன்னாடி கொடுக்க வேண்டியது தானே? ஏற்கனவே போய் எத்தனை முதலமைச்சர்களை போய் பார்த்தாச்சு. இந்த திட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு போய் முதலமைச்சர்லாம் பார்த்து இதை எங்களுக்கு செஞ்சு கொடுங்கன்னு எல்லாருமே கேட்டாச்சு. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அப்புறம் மருத்துவர் அன்புமணி அவர்கள், ஐயா அவர்கள்லாம் போய் கேட்கறாங்க, தருமபுரிக்கு இந்த திட்டத்தை செஞ்சு கொடுங்க. யாருமே செய்யல. இனிமேல் வேற வழி இல்லை, நம்ம டெல்லியில தான் போய் கேட்கணும். டெல்லியில போய் நான் கேட்கலாம். ஏன்னா இப்ப நம்ம பாரத பிரதமர் வந்து நமக்கு நல்ல ஆசீர்வாதம் பண்ணி எல்லாம் வாழ்த்தெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. அவரு நமக்கு கண்டிப்பா அவரை வந்து ஜல்ஜீவன் பைப்பெல்லாம் போட்டு கொடுத்துருக்காரு. அவர் போட்ட பைப்ல தண்ணி வரணும் நம்ம கேட்க கண்டிப்பா செஞ்சு கொடுப்பாரு. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதை நான் டெல்லிக்கு போய் பேசணும்னா நீங்கெல்லாம் எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும். ஏமா நீங்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்தாதான் நான் டெல்லிக்கு போய் பேச முடியும். அதனால மாம்பழ சின்னத்தில் வாய்ப்பளித்து என்னை வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு விஷயம், நம்ம பசங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு அது வந்து சிப்காட் வந்து இப்ப இருக்கு. அதுவும் சட்டமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாட்டு சட்டமன்றத்துல அவ்வளவு சத்தம் போட்டதுனால தான் சிப்காட் வந்துச்சு. இல்லைன்னா அதையும் கொண்டு வந்திருக்க மாட்டாங்க. சிப்காட் வந்திருக்கிறது, அந்த தொழிற்சாலைகள் வந்தாதான் பசங்களுக்கு வேலை கிடைக்கும். குடும்பத்துல தருமபுரியில ஒருத்தருக்காவது நல்ல வேலை கிடைக்கணும், அது என்னோட அடுத்த குறிக்கோள். இதையெல்லாம் செய்யணும்னா எனக்கு நீங்க மாம்பழ சின்னத்துல வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். அப்படி இருந்தாதான் நான் போய் பிரதமர் ஐயாட்ட கேட்க முடியும். இல்லைன்னா யார் மணின்னு என்ன கேட்பாங்க, கேட்பாங்களா மாட்டாங்களா?
நான் இந்த ஊர் எம்பி ஆனா அதை போய் கேட்க முடியும். நீங்க எனக்கு வந்து மாம்பழ சின்னத்துல வாக்களித்து வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். என்ன சின்னம்னா உங்க எல்லாருக்கும் தெரியும், 108 ஆம்புலன்ஸ், அதை தந்த சின்னம் மாம்பழம். Dharmapuri அரசு மருத்துவக் கல்லூரி ஏழைகளுக்கும் விவசாயிகளுக்கும் சிறப்பான மருத்துவம், ஒரு சூப்பர் ஸ்பெஷல் மருத்துவத்தை தந்த மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்தது மாம்பழ சின்னம். இந்த ரெண்டுத்தையும் ஞாபகம் வச்சுங்க. இந்த சின்னம் உங்களுக்கு நல்லதுதான் செஞ்சிருக்குது. இன்னும் நிறைய நல்லது செய்ய காத்திருக்கிறோம். வாய்ப்பு கொடுங்க, மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. கண்டிப்பாக குழந்தைகளுக்கும் நம்முடைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை பெற்றுத்தரப்போகும் சின்னமும் மாம்பழம் தான். இந்த Dharmapuri மாவட்டத்தில் குடிநீர் பஞ்சத்தை போக்க போகும் சின்னமும் மாம்பழம் தான் என்று கூறிக்கொண்டு மாம்பழ சின்னத்தில் ஓட்டு போட்டு என்னை வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ஓட்டிங் மிஷின் இருக்கும் உங்க பூத்துல. நீங்க இந்த பகுதியில எங்க இருக்கு உங்க பூத்துல? இங்கே வா, எதிர்க்கே தான் பூத் வரும். ஆமா, அதுல இந்த மாதிரி 2 எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் Dharmapuri யில போட்டி போடுறதுனால 2 மிஷின் இருக்கும். அதுல முதல் மிஷின்ல 6வது வரிசை இல்ல சௌமியா அன்புமணி என்னுடைய பேரு, பக்கத்துல என்னுடைய போட்டோ, அது பக்கத்துல மாம்பழ சின்னம் இருக்கும். மாம்பழ சின்னத்துக்கு நேர் எதிரா ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை அமுத்துங்க, சத்தம் வரும். இந்த மாதிரி சத்தம் வந்தாதான் நீங்க ஓட்டு போட்டதா அர்த்தம். இல்லைன்னா ஓட்டு உங்களுக்கு பதிவாகலைன்னு அர்த்தம். சத்தம் வர வரைக்கும் அமுத்துங்க, அப்புறம் சத்தம் வந்துச்சுன்னா நீங்க ஓட்டு போட்டீங்கன்னு அர்த்தம். நீங்க மாம்பழ சின்னத்துக்கு நீங்க ஓட்டு போட்டாதான் நம் குழந்தைகளின் வாழ்க்கை. ஏன்னா நீங்க போராடி போராடி எவ்வளவு நாள் ஆச்சு, தண்ணி வேணும் தண்ணி வேணும். இனிமேல் நம்ம பசங்க அதை போராடக்கூடாது. குழந்தைகளின் நல்வாழ்க்கைக்காக நீங்க மாம்பழ சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு, நம்ம குழந்தைங்களுக்கு தண்ணி பிரச்சனையோ வேலை வாய்ப்பு பிரச்சனை எதுவுமே இங்க இருக்கக்கூடாது. அவங்க நல்லா படிக்கணும், நல்லா வளரணும், அவங்களுக்கு வேலை இங்க வாய்ப்பு Dharmapuri யிலே கிடைக்கணும் அப்படின்ற நோக்கத்தோடு தான் நான் பாடுபட போறேன். நீங்க எனக்கு ஆதரவளிக்கணும். மாம்பழ சின்னத்துல ஓட்டு போட்டு என்னை வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நமது வெற்றி வேட்பாளர் கீழே வந்து தாய்மார்களுடைய வரவேற்பை பண்றாங்க, கீழே வர்றாங்க. மறக்காம மாம்பழத்துல வாக்களிங்கம்மா.
அன்பிற்கினிய ஆதங்காரப்பாடி பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற.